ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து ரீசெண்டாக போட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிக்சனுக்காக உள்ளே ஏங்கும் பூர்ணிமா அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் டூ டாபிக்ஸ். அப்புறம் வேறு எதுவும் இல்லைங்க. லைவ்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு ஒரு பக்கம் மாயாவுடைய கேம் பிளே பற்றி வந்து ஃபுல்லாக அலசிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஸோ மொத்தம் மூணு டாபிக் வச்சுக்கோங்களேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன். ஸோ எல்லா ரசிகர்களுக்கும் நன்றி. என்னை வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து இருக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றி கூடிய விரைவில் நான் வந்து பேசுகிறேன். நான் சின்சியராக அப்பாலஜைஸ் பண்ணுறேன் வினுஷா கிட்ட, அப்புறம் ஐஷு கிட்ட. ஸோ அவங்களுடைய கேமை நான் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத கொஞ்சம் நான் வந்து உணர்றேன். ஸோ அதுக்காக நான் என்னுடைய கேமில் நான் என்ன விளையாடணும் அதுதான் வந்து மேக்ஸிமம் விளையாண்டுட்டேன். So I miss Poornima and Maya அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. ஆனால் எனக்கு என்னென்னா உண்மை பல விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்றப்ப ஏன் பூர்ணிமா மிஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி மாயா அந்த விதத்தில் அவரோட பேர் வந்து மென்ஷன் பண்ணல, மாயாவுடைய பேர். ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து அவர் உள்ளே வரும் பொழுது வேறு மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நிக்சன் பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாடியே சொல்லிட்டு தான் வந்தாப்புல, நான் வந்து இந்த இதில் ஒரு ப்ளே வர்றதுருக்கேன், அதை வந்து நான் முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவாங்க, எனக்கு கப்பு கிப்புலாம் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் ஆடிட்டு இருந்தார். எங்கே தப்பாகி போச்சுன்னா மாயா வந்து ஒரு வாட்டி ஐடியா கொடுத்து நீ பண்ணுறது வெளியே நல்லா இருக்கு போல இதே பண்ணுன்னோடனே அவனுக்கு ரொம்ப ஓவராக பண்ணிட்டானுங்க ஐஸும் நிக்சனும் ரெண்டு பேரும் தெரியாமல். ஸோ வெளியே வந்து பார்த்தப்ப தான் தெரியுது ஐயோ அப்படின்ற மாதிரி. இப்போ சில உண்மைகள் அவனுக்கு தெரிஞ்சு மாயா பற்றி தெரிஞ்சிருக்குல்ல. ஸோ உள்ளே போய் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் பூர்ணிமா மேலே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது அந்த போஸ்ட்லேயே. ஸோ வேறு லெவலில் அதற்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக அவன் வந்து காட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெளியே வந்து தொடரும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, நிக்சன் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவன் இருந்தால் ஏதாவது பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருப்பான், எனக்கு இப்போ யார் இருக்கா சொல்லி கொடுக்குறதுக்கு ஆ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நான் அவனுக்காக ஒரு பாட்டு பாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக ஒரு பாட்டு வந்து பாடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அர்ச்சனாலாம் வந்து தாளம் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிக்சன் அட்லாஸ்ட்டு அவனுடைய தவறுகளை அவன் வந்து உணர்ந்து வினுஷா கிட்டேயும் ஐஷு கிட்டேயும் அப்பாலஜி கேட்டது அப்படிங்கிறது வேற லெவல். ஸோ வினுஷா அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி அவங்களாம் வந்து திருப்பி உள்ளே வருவாங்கல்ல கண்டஸ்டன்ஸ் என்ட்ரியில், அப்போ வந்து இது சார்ட் அவுட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ மாயா கிட்டே எவனாவது நறுக்குன்னு அந்த கேள்வி கேட்பானா, என்ன இப்படி பண்ணிட்ட கண்டஸ்டன்ஸோடைய லைஃப் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், சரியா? இந்த ரெண்டு விஷயமும் தான் எனக்கும் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. எப்படி வெளியே எவிக்டான போய் கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளே வந்து மாயாவை எதிர்கொள்ள போகிறாங்க, மாயா அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அந்த ப்ரெஷரை அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறேன். நாலுலேருந்து கூல் சுரேஷ் இந்த மாதிரி ஆட்கள் வந்து உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பழைய கண்டஸ்ட் என்ன போன சீசன் ஜிபி முத்ரா அந்த மாதிரி டைமில் உள்ளே வந்துட்டார். ஏன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்கிறனால எதுவும் பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் ஆட்கள் வரணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் விஷ்ணுவும் மணியும் நம்ம தினேஷும் உட்காந்து மாயாவுடைய கேம் பிளே அவங்களாம் மாயாலாம் யூஸ் பண்ணி அப்படி த்ரோ பண்ணிடுவாங்க. இப்போ தினேஷ் சொல்கிறார், ஆமாம் ஐஷுவை பற்றி நான் கேட்டேன், ஐஷு அது யார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது அவங்க இருக்கிற வரைக்கும் ஐஷு, போன பிறகு எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டு. ப்ளஸ் எமோஷ்னலாக ஒருத்தவங்களுடைய கேமை வந்து ஸ்பாயில் பண்ணி அடுத்த லெவல் அவங்க ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றதற்காக இன்னொருத்தவங்களை கீழே அப்படியே டவுன் பண்ணி இறக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக வந்து நான் மாயா பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஐயோ விட்டா விஷ்ணு கண்டுபிடிச்சிட்டாரு, இவ்வளோ பேரையும் கழுவிருக்காங்க அவங்க. பிரதீப் காலி பண்ணிட்டாங்க, ஐஷு காலி பண்ணிட்டாங்க, நிக்சனை காலி பண்ணிட்டாங்க, அக்ஷயா காலி பண்ணிட்டாங்க, ஜோவிகாவை காலி பண்ணிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக போன சரவணன் விக்ரம் காலி பண்ணிட்டாங்க, ஏன் இப்போ போன நிக்சனை காலி பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க, என்னையும் காலி பண்ணுறது ரெடி பண்ணாங்க. ஆனால் நான் வந்து அப்படியே வெளியே வந்துட்டேன்னு சொன்னேன். தினேஷ் ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், நீ ஒரு இடத்துல மாட்டாமல் வெளியே வந்தது எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா உன்னையும் பூர்ணிமா வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்ல வேளை நீ வந்து அதுக்கு கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எப்பா நான் எது கண்டென்ட் கொடுக்குறேன், எனக்கு அது தேவையும் இல்லை அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப அந்த மாதிரி செஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மற்றதும் வேறு எதுவும் இல்லைங்க, இருந்தால் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you. Bye.